பிளானிங் அப்ரூவலுக்கு வரி உயர்த்தியதை கண்டித்து மாமன்ற கூட்டத்தில் அதிமுகவினர் வெளிநடப்பு. Tirupur மாநகராட்சி சாதாரண மாமன்ற கூட்டம் இன்று மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள மேயர் ஹாலில் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார் கிரியப்பன்வர், மாநகராட்சி துணை மேயர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்தும் தெரு விளக்கு பிரச்சினை குறித்தும் புகார் அளித்து அதிமுகவினர் மனு அளித்தனர். இதைத் தொடர்ந்து தீர்மானம் 26/8ஐ திரும்ப பெற வலியுறுத்தி அதிமுகவினர் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் அன்பகம் திருப்பதி தலைமையில் வெளிநடப்பு செய்தனர்.
Tirupur மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மக்கள் தலையில் வரி உயர்வு சுமத்துகிற தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
மக்கள் தலையில்
மாமன்ற கூட்டத்தில் இந்த வரி உயர்வினை ரத்து செய்யாத மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
மாமன்ற கூட்டத்தில்
அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
மக்களை வஞ்சிக்கிற திமுக அரசை கண்டிக்கிறோம்.
மக்களை வஞ்சிக்கிற திமுக அரசை கண்டிக்கிறோம்.
மக்கள் விரோத
மக்கள் விரோத.